கம்பேக்கும் இல்ல, ஒரு இல்ல.
ஹாய் சிம்ஸ்,
ஹலோ,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியா?
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் நான் இனிமேட்டு ரெகுலரா வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துவேன்னு மட்டும் நினைக்காதீங்க.
மெய்யாலுமா?
நினைக்காதீங்க, அதான் உண்மை.
தெரியும் மாப்ள, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
எனக்கே என்ன நினைச்சா சிரிப்பா வரும். முடிஞ்ச அளவுக்கு எடிட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணி ஃபாஸ்டா வீடியோ போட முயற்சி பண்றேன் முயற்சி பண்றேன்.
நான் முடிவு எடுத்துட்டேன்னா.
சரி, இன்னைக்கு யாரும் வந்திருக்காங்கன்னு பார்த்தா அட நம்ம சக்தி.
என்ன சக்தி?
parasakthi படத்தோட roast வீடியோ தான் நம்ம பண்ண போறோம். ஆரம்பிக்கலாமா? இந்த படம் ஹிந்தி மொழிக்கு எதிராக எப்படி போராடினாங்கிறத பத்தின கதை. நம்ம உண்மை சம்பவத்தை roast பண்ண போறது இல்ல, இந்த படத்துல இருக்கக்கூடிய லாஜிக் அண்ட் மிஸ்டேக்ஸ் தான் roast பண்ண போறோம்.
எதுகாண்டி சொல்றேன்னா சிக்கா
டிஸ்க்ளைமர் போட்டாச்சு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா நானே ஹிந்தி திணிப்புக்கு
ப்ளீஸ் யசஸ்மி ப்ளீஸ் ப்ளீஸ்.
இந்த கதையோட வில்லன் ரஷ்யாவுல போய் ட்ரைனிங் எடுத்த ஒரு போலீஸ் ஆபீசரா ஜெயம் ரவி சார். இல்ல இல்ல, அவரை இப்ப நம்ம ரவி மோகன் சார்னு தான் கூப்பிடணுமா?
Fundamental change want that.
நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ஜெயம் ரவின்னு தான் கூப்பிடுவோம்.
அன்னலட்சுமி வளர்த்த சொரிமுத்து, சொரிலட்சுமி வளர்த்த அன்னமுத்து.
சரி, ரஷ்யாவுல ட்ரைனிங் எடுத்திருக்காரே, அப்போ பெரிய ஆளா தான் இருப்பாருன்னு பார்த்தேன். ஸ்டார்டிங்ல ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடுற ஹீரோ கிட்ட குமா குத்து வாங்கிட்டு இருக்காரு.
விளங்கும்ல.
அத கூட விடுங்க, கன் பாயிண்ட்ல நிக்கிற ஹீரோவை சுடாம கால் தடுக்கி கீழே விழுவுறாரு. இதுக்கு எதுக்கு ஏன் நீங்க ரஷ்யா வரைக்கும் போய் ட்ரைனிங் எடுத்தீங்க? உள்ளூர் போலீஸ்னே சொல்லிருக்கலாமே.
அந்த தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன். அந்த தம்பி நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன் என்று சென்று விட்டான்.
ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடின போராட்டத்துல ஹீரோவோட ஃப்ரெண்டு செத்துறா அப்படி. அதனால இனிமேட்டுக்கு போராட்டமும் இல்ல ஒன்னும் இல்ல. எடுத்தோடனே போராளி மாதிரி காமிச்ச படம் முடிஞ்சும். அதனாலதான் ஒருவேளை போராளி இல்லாம ஆக்கிட்டாங்களோ.
ஒண்ணுதாப்பா, எனக்கு தெரியாமலா சொல்லிட்டு இருக்கேன். டைம் ஓட்டணுமா இல்லையா?
இப்ப ஹீரோ ஹிந்தி கத்துட்டு வேலைக்கு போக போறாராமா.
உழப்பி விடணும். இந்த உழப்பி விடுறது பாரு.
போஸ்ட் ஆபீஸ்ல மணி ஆர்டர் அனுப்ப ஒரு பத்து பாட்டிங்க கும்பலா வெயிட் பண்றாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னா பாக்குறதுக்கு கொஞ்சம் உண்மையா இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். எல்லா பாட்டிங்க காதுலயும் கவரிங்க மாட்டி செட்டப் பண்ண மாதிரி இருக்கு.
இது எனக்கு ஒர்க் ஆகல.
தங்க விலைய வரை ஏத்திட்டே போறாங்க. நம்மளால ஒரு குண்டுமணி கூட வாங்க முடியாது போல. அதெல்லாம் நகை வாங்க போறவங்க கவலைப்படணும், நம்ம ஏன் கவலைப்படணும்?
பண நகைங்க.
சரி சரி, தங்க போராட்டத்தை விடுவோம், இந்த போராட்டத்துக்கு வருவோம்.
சரி விடுங்க, நான் மேட்ருக்கு வரேன்.
இப்போ போஸ்ட் ஆபீஸ்ல ஹிந்திலேயே எல்லா லெட்டரும் இருக்கு. அதனால ஹீரோவோட தம்பி ஒரு இருபது பேரோட சேர்ந்து போஸ்ட் ஆபீஸ கொளுத்தி விட்டுறா. அப்படி அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து கார்லயும் பைக்லயும் போய் போஸ்ட் ஆபீஸ் எரிச்சிருக்காங்க. அந்த பைக்கு போன சத்தம் காரு போன சத்தத்தை வச்சாச்சும் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா ஒரு போஸ்ட் ஆபீஸே எரிஞ்சிருக்கு, விடிகாலம் வந்து பாக்குறாங்க.
ஹீரோவோட தம்பி போஸ்ட் ஆபீஸ கொளுத்தி விட்டதுனால ஹீரோ அவரோட தம்பியை நடு ரோட்ல வச்சு அடிச்சு அட்வைஸ் பண்றாப்படி.
I really appreciate your sincerity.
அதுவும் என்னன்னு யாருக்காவது தெரிஞ்சா உன்னை விடமாட்டாங்க, இப்படி பண்ணாதன்னு. இருபது பேர் கும்பலா சேர்ந்து போஸ்ட் ஆபீஸை எரிச்சதே யாரும் கண்டுக்கல. இவங்க ரெண்டு பேரும் நடு ரோட்ல பேசிட்டு இருக்கிறதையா யாராவது கண்டுக்க போறாங்க?
ஏதோ நடக்குது, நடந்துட்டு போட்டா. I'm not bothered about that.
இதெல்லாம் உள்ளூர் போலீஸை விட்டாலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா நம்ம ரஷ்யா போலீஸ் இன்னும் கண்டுபிடிக்காம சுத்திட்டு இருக்காரு.
நீ எல்லாம் ஒரு தர்மகர்த்தா.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி சண்டை போடும் போது மோட்டிவேஷனல் சாங் வந்துச்சு, ஓகே. ஆனா அந்த பாட்டி வந்து பாசமா பேசும்போது கூட அதே மோட்டிவேஷனல் சாங் ஓடுது. போராளி படம் தான், அதுக்குன்னு சம்மந்தமே இல்லாத இடத்துல இல்லையாமா மோட்டிவேஷன் சாங். இப்ப ஹீரோ ஹீரோயின் கிட்ட ஹிந்தி கத்துக்க போறாரு. ஆஹா, அவர் ஹிந்தி கத்துக்க போல, எப்படியெல்லாம் லவ் பண்றதுன்னு கத்துக்க போறாரு.
வாட்?
நடு ரோட்ல முத்தம் கொடுக்குறாரு, சேலையை புடிச்சு இழுக்கிறாரு. இதெல்லாம் ஒரு போராளி பண்ற வேலையாயா இது?
கொஞ்சம் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கோங்க.
இப்ப ஹீரோவுக்கும் ஹீரோவோட தம்பிக்கும் சண்டை வரும். ஹீரோவோட தம்பி ஹீரோ வேலைக்கு போக வச்சிருந்த லெட்டரை கிழிச்சு தூக்கி போட்டுருவா அப்படி. ஆனா அந்த லெட்டர் இல்லாமயே ஹீரோ இன்டர்வியூ அட்டன் பண்றாரு. தம்பியோட காலை ஹீரோ உடைச்சு நாப்பத்தஞ்சு நாளைக்கு வீட்லயே கடன்னு சொல்லுவா அப்படி. ஆனா தம்பி போராட்டத்துக்கு நடந்து போறாரு, அது எப்படி?
நீ எப்படிரா? ஏன்
ஹிந்தி படிச்சாதான் வேலைன்னு ஹீரோ இன்டர்வியூ அட்டன் பண்ணா அப்படி. அதுல பாருங்க, அந்த இன்டர்வியூல கேள்வி கேக்குறவங்களே தமிழ்ல தான் கேள்வி கேக்குறாங்க.
என்னய்யா அநியாயமா இருக்கு?
ஹிந்தி திணிப்புனால வேலை வாய்ப்பே கிடைக்கலன்னு ஒருத்தர் சூசைட் பண்ணிக்குவா அப்படி. அந்த ஃபீலிங் பார்க்கும்போது நமக்கு கனெக்ட் ஆச்சு. ஆனா ஹீரோ அழுவும் போது அந்த ஃபீல் கனெக்டே ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு.
இது எனக்கு ஒர்க் ஆகல. இந்த
பேனாவை கொடுத்து உதவி பண்ண பையன் சாகுறப்ப இவருக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்துட்டாராம். இப்போ ஹீரோவும் அவரோட தம்பியும் சேர்ந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பண்றாங்க. இங்க ஒரு டெக்னிக் இருக்கு பாருங்க ஹீரோ கிட்ட.
அது என்னன்னு கேளுங்க.
ஹீரோவை யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு வெளிச்சம் வர இடத்துல நின்னுக்குவாராம். அந்த வெளிச்சத்தினால ஹீரோ எல்லாருக்கும் கருப்பா தெரியவாராம்.
கோட்டிக்காரத்தனமா இருக்கு.
ஹைட்ல இருக்க ஹீரோ ஒரே ஒரு கயிறை கழட்டி விட்டுட்டு இவ்வளவு பெருசா கட்டி வச்சிருக்கிறது கீழே விழுவுதாமா. அது கூட பரவாயில்லாம்.
அதை விடு, இதை விடுறா. டேய், இது ரொம்ப சரி விடுப்பா.
ஹீரோ கீழே விழுவும் போது எல்லாரும் ஃபேஸ பார்த்திருப்பாங்க. ஃபேஸ பார்த்ததுக்கு அப்புறமா இவர் மூஞ்சில மாஸ்க் எடுத்து மாட்டுறாரு. இப்ப இவர் ஃபேஸ பார்த்திருப்பாங்களா பாக்கலையா?
இந்த சந்தேகம் எனக்கே எழுந்தது.
இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது, ரஷ்யா ட்ரைனிங் வில்லன் இதை மோந்து பார்த்து இதை பண்ணதை ஹீரோன்னு கண்டுபிடிக்கிறாரு. ஐயா வில்லன் ஐயா, ஹீரோ உங்க தலைக்கு மேலதான் நிக்கிறாரு. அதை விட்டுவிட்டு மூந்து பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. சரி, ஹீரோ போராட்டத்துல இறங்கிட்டாரு, படம் இனிமே தூள் கிளம்ப போகுதுன்னு தான் பார்த்தேன். ஹம் ஹீரோயின் பின்னாடி பாட்டு பாடிட்டு போயிட்டு இருக்கு. அப்படி
முறைக்கிறியா நீ? ஓகே.
வில்லனோட அறிவும் ஹீரோவோட இந்த போராட்டத்தையும் பார்க்கும்போது நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்குங்க ஐயா.
ஹீரோ மாஸ்க் இல்லாம சண்டை போடுறப்போ அவரோட ஃபேஸை பார்த்திருப்பாங்கன்னு டவுட் வந்துச்சா இல்லையா? அதுல டவுட்டே வேணாம், அவரோட மூஞ்ச யாருமே பார்க்கலையா.
எப்படி?
அவரு மாஸ்கோட இருந்த மூஞ்சி தான் தெரிஞ்சிருக்கு, அதை அப்படியே வரைஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. அது கூட பரவாயில்ல, ஹீரோ அடுத்ததா நடத்த போற போராட்டத்துக்கு பெர்மிஷன் வாங்க அவங்க கிட்டயே வருவாரு. ஹீரோ மாஸ்க் இல்லாம இருந்தப்போ அவரோட மூஞ்ச மறந்துட்டாங்க, மாஸ்கோட இருந்த மூஞ்ச மட்டும் ஞாபகம் வச்சு வரைஞ்சிருக்காங்க.
ரோசே நல்லா பேசுறப்பா.
வீல்ஸ் அந்த பஸ் மாதிரி ரவுண்ட் அடிச்சிட்டு.
என்ன சமாளிக்கவே முடியல.
ஹீரோவோட தம்பியை கொண்டு ஹீரோவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்கப்பா. அங்க இருக்க ஒருத்தர் ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணி ஹீரோவை தப்பிக்க வைப்பாங்க. இதுல என்னன்னா அவர் பல டார்ச்சர் அனுபவிச்சு ரயில்ல கரித்துண்டுக்கு நடுவுல மூச்சு விடாம படுத்து கிடந்து டெல்லி வரைக்கும் போயிருக்காரு. அங்க குளிச்ச உடனே ஃப்ரெஷ் ஆகி நார்மல் ஆயிட்டாருங்க. இல்ல புரியல, அவ்வளவு வலி மூச்சு விடாமலாம் வந்தீங்க. கடைசி முப்பது நிமிஷம் தான் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடினதை காமிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால நம்ம அதை ஒன்றும் பெருசா roast பண்ண போறதில்ல.
நிறைய சிக்கல் வரும், விட்டுரு.
அதுலயும் வில்லன் ஜீப்ல இருந்து ஓடுற ட்ரெயின்ல தாவறாரு பாருங்க. ஹீரோ என்னடான்னா ஃபாஸ்டா ஓடுற ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி போறாரு. இப்போ ஹீரோவும் வில்லனும் ஃபாஸ்டா போற ட்ரெயின்ல எதையுமே பிடிக்காம சண்டை போடுறாங்க. அதை விடுங்க, வில்லன் என்னடான்னா கோஸ்ட் ரைடர் மாதிரி சட்டையில நெருப்பு பத்த வச்சுட்டு வந்து பேசிட்டு நிக்கிறா அப்படி. ஐயா இது எல்லாத்தையும் கூட விட்டுங்க ஐயா, ட்ரெயினே ஃபாஸ்டா போய் ஆக்சிடென்ட் ஆகி வில்லன் செத்துருவா அப்படி. ஆனா ஹீரோ மட்டும் உயிரோட வராருங்க.
விந்தையாக இருக்கிறதே.
ஹிந்தி திணிப்புக்கு எதிராக என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி கதையை முடிக்கிறாங்க.
That's all your honour.
அப்பவும் சரி இப்பவும் சரி எப்பவும் சரி எப்படி வந்தாலும் சரி எந்த கெட்டப்ல வந்தாலும் சரி, நீங்களும் இந்த parasakthi படத்தை ஜி ஃபைவ்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சத்தியமித்ரா குடிங்கோ, தெம்பா இருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கரோ, ஷேர் கரோ, கமெண்ட் கரோ, மறக்காம சப்ஸ்கிரைப் கரோ. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.
வரட்டா மாமே.